அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் இங்கே முக்கியமான ஒரு விடயம் சொல்லணும். இப்போ நடந்து கொண்டிருக்கிற இந்த உங்களுக்கு தெரியும், சர்வதேச நாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற போர், இந்த போரின் விளைவாக வந்து இலங்கையுடைய பொருளாதாரம் ஒரு பின்னடைவு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்க அல்லது நகரத்துக்கான சந்தர்ப்பங்கள் இருக்குது என்று சொல்ல சொல்லலாம். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியான ஒரு முதலீட்டாளராக இருந்தீங்கன்னா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருப்பீங்கன்னா உங்களுக்கு வந்து இலகுவாக ஒரு வழிமுறை நான் சொல்கிறேன். நீங்கள் முடிந்த அளவு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள் இந்த டைமில். என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கிற பெரும் அளவிலான இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு கட்டத்தில் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து கொண்டு வரைக்கும் தான் தங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுதான் சரியான ஒரு முதலீட்டாளருக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்கான சரியான சுச்சுவேஷனாக இவ்வாறான சுச்சுவேஷன், அதாவது பொருளாதார வீழ்ச்சி அடைகின்ற போது உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடியதுக்கான சுச்சுவேஷன் அதிகமாக இருக்குது, அதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்கும். இப்போ உங்களோட ஃபண்ட்ஸ் இருக்குன்னு சொன்னால் அந்த ஃபண்ட்ஸை சும்மா வச்சிருக்காமல் இன்வெஸ்ட் பண்ணினீங்கன்னா அதன் மூலம் நீங்கள் அதிகளவான ப்ராஃபிட்ஸை எடுத்துக்கொள்ள முடியும். இன்றைக்கு நான் சொல்ல போகிற இந்த விடயம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கொழும்பு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச், அதாவது கொழும்பு பங்குச் சந்தையில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடிந்த அளவு உங்களுக்கு அதிகளவான ப்ராஃபிட்டை எடுத்துக்கொள்ளலாம். நல்ல உதாரணம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டு காலகட்டத்தில் இலங்கையில் வந்து பொருளாதாரம் மந்தநிலை ஸ்டார்ட் பண்ணப்பட்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கொரோனாவின் மூலமாக ப அதிகளவாக நாங்கள் பாதிச்சிருந்தோம், எங்களோட பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நெருக்கடிகளுக்கு நாங்கள் சந்திச்சிருந்தோம். நாங்கள் பெட்ரோலுக்கான வரிசைகள், கேஸுக்கான வரிசைகள், மருந்துக்கான வரிசைகள்னு சொல்லி அனைத்து இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லா வகையிலையும் பொருளாதாரத்தில் வீழ்ச்சி அடைந்த ஒரு நாடாக இருந்தோம். அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையுடைய மிக முக்கியமான ஒரு முதலீட்டு நிறுவனம் என்ன செஞ்சதுன்னு சொன்னால், இலங்கையினுடைய மிக முக்கியமான ஒரு பங்கினை இந்த கொழும்பு பங்கு சந்தையில் வாங்கி இருந்துச்சுன்னா அது மில்லியன் கணக்கிலான ரூபாயில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அப்படியே வாங்கும்போது அதனுடைய பெறுமதி உதாரணமாக நான் ஒரு அனளவாக தான் சொல்கிறேன், சரியான அமௌண்ட் இங்கே சொல்லல, நூறு ரூபாயாக இருந்திருக்குன்னு சொன்னால் நூற்றி இருபது ரூபாயாக இருந்த அன்ற அன்று சந்தர்ப்பத்தில் அந்த பங்குடைய விலை நூற்றி இருபதாக இருந்தது. மில்லியன் கணக்கிலான இன்வெஸ்ட்மெண்ட் செய்யப்பட்ட அந்த ஃபண்ட், அந்த பங்குகள் வந்து அதாவது ஒரு பங்குட விலை நூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். இது இன்றைக்கு மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் கழித்து அண்மையில் உங்களுக்கு தெரிஞ்சுக்க போன கிழமை வந்து, அதாவது ஒரு கிழமைக்கு முதல் வந்து அந்த இது இலங்கையுடைய பங்குச்சந்தையில் பெரிய அளவிலான பாதிப்பு ஏற்படுத்தி, இது சில நேரங்களில் ரூமராக கூட இருந்திருக்கலாம், கொழும்பு பங்குச்சந்தைக்குள்ளே வந்து குறிப்பிட்ட ஒரு நபர் அதாவது குறிப்பிட்ட ஒரு அரசியல்வாதியுடைய ஃபண்ட் வந்ததுன்னு சொல்லி. அது எவ்வாறு இருந்தாலும் அது எந்த கன்செப்ட் இருந்தாலும் லீகலாக தான் வந்திருக்கு. அதை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற கம்பெனியும் வந்து உண்மையாகவே நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பேக்ரவுண்டை கொண்டிருக்கிற கம்பெனிஸ் ஒன்று தான் வந்திருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இல்லீகல் ஃபண்ட் தான் வந்திருக்கான்னு சொல்லி தெரியாது. நான் சொல்ல வந்து அப்படியே சொல்லி முடிச்சிடுறேன். இவ்வாறு நூறு ரூபாய் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கின பங்குகள் ஒவ்வொன்றையும் வந்து நான்கு வருடங்களுக்கு பிறகு ஒரு பங்குடைய பெறுமதியை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு மேற்பட்டதாக இந்த பங்குகள் விற்பனை செய்யப்பட்டிருக்குது. அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு விளங்கி இருக்கணும், மூன்று நான்கு வருடங்களுக்கு நான்கு வருடங்களுக்கு முதல் நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கின ஒரு பொருளை இன்றைக்கு வந்து முன்னூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்கக்கூடிய சுச்சுவேஷன் கொழும்பு பங்குச்சந்தையில் ஏற்பட்டிருக்கின்றதுதான் இந்த முதலீட்டாளர்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம்.
முதலீட்டாளரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவ்வாறான, அதாவது அன்றைய சந்தர்ப்பம் என்னவா இருந்துச்சுன்னு சொன்னால், அப்போக்கு வந்து பொருளாதாரத்தில் மந்த நிலை இருந்துச்சு. அப்போ பொருளாதார மந்த நிலை இருக்கைக்கு அந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு விடயம் நடந்து கொண்டிருந்தது. வைப்புக்கள், நிலையான வைப்புகளுக்கு அதிகளவான வட்டிகளை வழங்கப்பட்ட காலப்பகுதியாக அந்த காலப்பகுதி இருந்தது. அப்படி இருந்தும் அந்த நிறுவனம் வந்து என்ன செஞ்சிருக்குது, இதை கொழும்பு பங்குச்சந்தையில முதலீடு செய்து இன்றைக்கு நான்கு வருடங்களுக்கு பிறகு கொழும்பு பங்குச்சந்தையின் மூலம் மூன்று அல்லது மூன்று நான்கு மடங்கு அதிகளவிலான லாபத்தினை உழைச்சிருக்குது பங்கு விற்பனை முதலீட்டு வருமானத்தின் மூலம். ஸோ இதை தான் நான் உங்களுக்கு சொல்றது வந்து முடிந்த அளவு கொழும்பு பங்குச்சந்தையில் நீங்கள் முதலீடு செய்கிறது, கொழும்பு பங்குச்சந்தை மட்டுமில்லை, ஏனைய நாடுகள் இருக்கிற பங்குச்சந்தையில நீங்கள் முதலீடு செய்யலாம். இலங்கையராக இருக்க நீங்கள் கொழும்பு பங்குச்சந்தையில் நீங்கள் இலங்கையிலிருந்து முதலீடு செய்வீங்களாக இருந்தால், ஸ்ரீலங்கா பொறுத்த வரைக்கும் நீங்கள் அங்கே முதலீடு செய்வீங்களாக இருந்தால் முதலாவது ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ. நீங்கள் எந்த விதமான டேக்ஸையும் நீங்கள் பே பண்ண வேண்டிய எந்த ஒரு சந்தர்ப்பமும் இல்லை. இதற்கு இரண்டாவது விடயமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான ஃபண்ட் எல்லாமே வந்து லீகலைஸ் பண்ணப்பட்டதாக இருக்கும். அதாவது உங்களுக்கான கேஷ் எல்லாமே வந்து வங்கியின் மூலமாக நூறு வீதம் உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கும். இங்கே நீங்கள் கவனிக்க வேண்டியது பங்கு சந்தையில் ஏற்படுகின்ற மாற்றத்தை அடிப்படையாக கொண்டு எப்படி நீங்கள் லாபத்தை உழைச்சிக் கொள்வது, எவ்வளவு நீங்கள் எந்த சந்தர்ப்பத்தில் விற்பனை செய்தால் லாபங்கள் நட்டங்கள் வரும் என்ற வழியாக தெரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஷூராக சொல்கிறேன், நீங்கள் நல்ல வழியான அதிகளவான ப்ராஃபிட்டை எடுத்துக்கொள்ள முடியும். கொழும்பு பங்குச்சந்தையில் முதலீடு செய்யக்கூடிய வழிவகைகளில் மிக முக்கியமானது நீங்கள் ஆக குறைந்த சிறிய தொகையை கூட முதலீடு செய்யலாம். அதாவது ரூபாய் ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாயை கூட நீங்கள் முதலீடு செய்யலாம். இது ஆரம்பத்தில் நீங்கள் இந்த முதலீடுகளை செய்து தொடர்ச்சியாக இந்த முதலீட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டு வரைக்கும் உங்களுக்கு எதிர்காலத்தில் வந்து அதிகளவான முதலீடுகளை செய்யக்கூடிய முதலீட்டு தொகையை முதலீடு செய்யக்கூடியதாக இருக்கும். அதே சந்தர்ப்பத்தில் லாபம் பெற்றுக்கொள்ளக்கூடிய முடியும் முடியும். நான் இங்கே இந்த பங்கு முதலீடுகளில் ஏற்படுகின்ற கிரிட்டிக்கலான டேர்ம்ஸை நான் யூஸ் பண்ணலை. என்னென்னு சொன்னால் நான் உங்களை இலவாக விளங்குறதுக்காக தான் இங்கே யூஸ் பண்ணுறேன். இல்லைன்னு சொன்னால் இதில் நிறைய இருக்குது. இதில் வந்து இந்த ரேஷியோ பார்ப்பாங்க, எவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்கு, எத்தனை வீதம் இன்கம் ரிட்டர்ன் வந்திருக்குது, இது எல்லாமே இருக்குது. நான் இந்த இந்த கிரிட்டிக்கல் டேர்ம்ஸ் எதுவுமே சொல்லலை. இல்லைன்னு சொன்னால் பேசிக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் விளங்கிக் கொள்ளணுன்றது தான். உங்களுக்கு கொழும்பு பங்குச்சந்தை முதலீடு மற்றும் ஏனைய சந்தைகளில் முதலீடு செய்த தொடர்பான நாலேஜ் தேவைன்னு சொன்னால் நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் போடுங்க. உங்களுக்கு என்னென்ன விடயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரியான விடயங்களை நான் தெரிவிக்கிறதுக்கு காத்திருக்கிறேன்.